மாயனை மல்நுவட மதுரை மைந்தனை, மாயனை மல்நுவட மதுரை மைந்தனை, தூய பெரு நீர் யமுனை துறைவனை, தூய பெரு நீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை, ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும், போய பிழையும் புகுதருவான் நின்றனவும், தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். மாயனை மல்நுவட மதுரை மைந்தனை.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூய் தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இதன் பொருளாகப்பட்டது, வியப்புக்குரிய செயல்களை செய்பவனும் பகவானும் மதுராபுரியில் அவதரித்தவனும் பெருகி ஓடும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கு காலையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர் குலத்தில் தோன்றிய விளக்கை போன்றவனும் தேவகியின் வயிற்றுக்கு பெருமை தேடி தந்தவனும் இவனது சேட்டைகளினால் தவறான யசோதை தாய் இடுப்பில் கயிற்றில் கட்ட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை உடையவனும் ஆன எங்கள் கண்ணனை நாங்கள் தூயமாய் நீராடி மனம் விசிறும் மார்புடன் காண புறப்படுவோம். அவனை மனதில் இருத்தி அவன் புகழ் பாடினாலே போதும், செய்த பாவ பலன்களும் செய்கின்ற பாவங்களும் தீயினில் புகுந்து தூசு போல் காணாமல் போய்விடும். இங்கு இவனை நான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று தேவகி பெருமைப்படுகிறாள். குழந்தைகள் பெற்றவர்களுக்கு நல்ல பெயர் வாங்கி தருவதுதான் குழந்தைகளுக்கு அழகு. இதுதான் இந்த பாட்டின் சாராம்சம்.